இந்த சந்தர்ப்பத்தில் அழிவை நோக்கி பயணிக்கக்கூடிய நம் சமூகம் என்ற ஒரு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது இந்த தலைப்பு தருவதற்கான காரணம் என்னவென்றால் தீமைகள் அதிகம் காணப்படுகிற நேரத்தில் அழியக்கூடிய காரியங்களில் மனிதர்கள் ஈடுபட்டு வருகிற நேரத்தில் திரும்ப அவர்களுக்குள் தெளிவை உருவாக்கி நாம் நம்மளையும் நம்முடைய குடும்பத்தையும் காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது அன்பு சகோதரர்களே கொஞ்சம் முன்னாடி முன்னாடி வாங்க நெருங்கி இஸ்லாத்தை பொறுத்த அளவுல இந்த மார்க்கம் முழுக்க எல்லா விஷயத்தையும் நமக்கு மிக தெளிவாக கற்றுத் தந்திருக்குது நீங்க ராணுவத்துல தான் பாப்பீங்க அணிவகுப்புகள் மக்கள் எப்படி நிக்கணும் எந்த மாதிரி அந்த ராணுவத்தினர் எப்படி நிக்கணும் அப்படிலாம் இராணுவத்துல பார்க்கலாம் ஒவ்வொரு தொழுகையிலும் தம்முடைய குதிகால்களை பார்த்து சஃபை சரி செய்கிற சமுதாயம் ஒரு நாளைக்கு ஐந்து வாட்டி நாம் நேர்த்தியாக நிற்கிறோமா என்று தங்களை சரி செய்து கொள்கிற சமுதாயம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே தொழுகை என்பது அல்லாஹு என்று தக்வீர்களை கைகளை ஜமாத்து தொழுகையை சொல்கிறேன் ரெண்டு கைகளையும் கெட்டியதோடு ஆரம்பிக்கவில்லை சஃபோடு ஆரம்பிக்கிறது அந்த சஃபாத் அல்லாஹுடைய நேரடியார்களை நிற்பதற்கு சொல்லி தருகிற மார்க்கம் அதனால் நாம் எந்த ஒரு சபையில் அதாவது சாதாரணமாக ஸ்கூல்லே சொல்லுவாங்க அப்படி நேர்த்தியா நிற்கணும் இப்படி உட்காரணும் நம்முடைய மார்க்கம் அத்தனையும் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய காரணத்தினால் அல்லாஹுடைய நிலடியார்களே அவைகள் அணுவணுவாக பின்பற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளோடு அன்பு சகோதரர்களே அதாவது நாம் நம்முடைய குடும்பத்தை நம்மளையும் அழிவிலிருந்து பாதுகாப்பதற்கு நாம் செய்யக்கூடிய காரியங்களை விட்டு தவறான இருந்து நம்மளை காத்துக் கொள்வதற்கு நமக்கு தேவைப்படுகிறது தப்பில் ஈடுபட வேண்டாம் தவறு செய்ய வேண்டாம் என்றால் ஒரு சிலர்களுக்கு அது புரியும் இன்னும் பலர்களுக்கு அது புரியாது ஏ வட்டியில கை வைக்காதீங்க பா அழிவு வந்துடும் என்றால் அவர்களுக்கு அது புரியாது விபச்சாரம் செய்யாதீங்கன்னா அவர்களுக்கு அது புரியாது ஆபாசமான படங்களை பார்க்காதீர்கள் மற்ற எந்த படத்தையும் பார்க்காதீங்கன்னா இது என்ன தப்பென்று படர்கள் கேட்பார்கள் ஒரு லேச மியூசிக் கேட்ட ஹராமா தப்பான்னு கேட்பார்கள் இப்படியான சில விடயங்களுக்கு தான் செய்யக்கூடிய காரியங்கள் சரி என்பு அவர்கள் நிறுவார்கள் பிழையான காரியங்களில் ஈடுபட்டு விட்டு அதற்கு அவர்கள் காரணம் தேடி இது சரிதானே அப்பா இப்படி இப்படி ஒரு பிரச்சனைனால்தான் இப்படி என்னப்பா சுகோவுக்கு காணோம் அவ்வளவு உடம்பு வருத்தம் இந்த உடம்பு வருத்திலே அல்ல கேட்பானா என்று மாறி நம்மளே நாமளே திருப்திப்படுத்திக் கொள்கிற விதத்தில் பிழைகளை செய்துவிட்டு அந்த பிழைகளுக்கு வியாக்கியானம் கொடுக்கக்கூடிய பலர்கள் நிற்கிறார்கள் அதனால் அல்லாவுடைய நல்லடியார்களே நாம் இந்த அழிவான பயணத்தில் இருந்து நம்மளே நம்முடைய குடும்பத்தையும் விசேடமாக இளைஞர்கள் தங்களை காத்துக் கொள்வதற்கு ஒரு சில அடிப்படைகளை நாம் புரிந்திருக்க வேண்டியிருக்கிறது புரிகிற நேரத்தில் நமக்குள் மனமாற்றம் ஏற்படும் அல்லாஹுடைய நல்லடியார்கள்

இன்னொன்னுக்குள்ள தேன்பானி ஊத்துறோம் எல்லாம் பார்க்க ஒரு போத்தல் ஊத்தப்பட்ட அந்த திரவங்களை வைத்து அந்த போத்தலுடைய பெருமதி கூடி குறையும் ஒரு நஞ்ச ஊத்துறோம் ஒன்றுக்குள்ள ஒரு போ அந்த போத்தல்களுக்கு பெருமதி அதுக்குள் ஊத்துற திரவத்தை வச்சுதான் இருக்குது இதே மாதிரி நாம் எல்லாம் மனிதர்கள் ஆனா நம்ம என்ன கொள்கையில இருக்கிறோம் என்பதை வைத்து தான் நம்முடைய பெருமதி தீர்மானிக்கப்படுகிறது நம்முடைய அதாவது நாம் புனிதமானவர்களா மோசமானவர்களா எப்படி தீர்மானிக்கப்படும் நாம் என்ன கொள்கையில் இருக்கிறோம் எப்படிப்பட்ட ஒரு கொள்கையில் இருக்கிறோம் நாம் கொள்கையை புரிந்து ஏற்றுக்கொண்டு அந்த கொள்கைப்படி வாழ்கிறோமா மனோ இச்சைப்படி வாழ்கிறோமா அல்லாவுடைய நல்லடியார்களே ஒரு மனிதனுக்குள் ஒருவருக்குள்ள நான் நினைக்கிற மாதிரி வாழ போறேன்னு நினைச்சாருன்னா அவர் பெருமதி பூஜ்யம் ஏன்னா அவர் நினைக்கிறதெல்லாம் சரியாகாது நான் மாதிரி நினைச்சா அடிப்பேன் நான் நினைச்சா திட்டுவேன் நான் நினைச்சா மன்னிப்பு கொடுப்பேன் இதுக்கு ஏதாவது வழிகாட்டல் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ்லாம் ஒரு வழிகாட்டல் சொல்லி தருக்குது சாதாரணமா ஒரு ஆள் இந்த ஊர்ல பெரிய வியாபாரம் பண்ணிட்டாரு பெரிய கோடீஸ்வர்

விபச்சாரம் செய்தார்கள் அசிங்கத்தில் ஈடுபட்டார்கள் சில வேலை தாய்மார்கள் உங்களுடைய பிள்ளைகளை பார்க்கிற நேரம் உங்களுக்கு இந்த நிலைமை வரும் என் பிள்ளைய மாத்திரத்துக்கு ஒரு கொள்கை இருக்குதா ரொம்ப தப்பா போறானு நல்ல வளர்த்தனே சில தகப்பன்மார்கள் அவர்களை மாத்திக் கொள்ள வேண்டியிருந்தாலும் எங்க பிள்ளைய மாத்திரத்துக்கு ஒரு கொள்கை இருக்குதா பாலைவனத்தில் ரசூல்லா வர்ற நேரம் இந்த உலகத்தில் மிக மோசமான மனிதர்கள் எங்க இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் இருந்தாங்க அனா சுன்னா என்னமோ நானா இட்டக்கிட்ட சொல்ற மாதிரி ஆயிடும் சகோதரர்களே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அல்லாஹ் ஜல்லஷானு என்ன செய்கிறான்டா ஒரு சமூகத்தை தேர்ந்தெடுக்கிறான் ஈஷா আলাইஹி வஸலாம் அவர்களுக்கு பிறகு இன்னொரு ஒரு இறை தூதர் வருகிறார் 600 ஆண்டுகள் கழிந்திருக்கிறது உலகத்தில் எந்த பாகத்துள்ள மனிதர்களுக்கு இந்த செய்தியை இந்த கொள்கையை கொடுக்கணும் என்று அல்லாஹ் தீர்மானிக்கிறான் இது அச்சையால் நடக்கல அல்லாஹ் அணுக்கணைய தேர்ந்தெடுக்கல இலங்கையை தேர்ந்தெடுக்கல அரபு பிரதேசங்களில் அரபு நாடில் மக்கா என்ற அந்த மண்ணை தேர்ந்தெடுக்கிறான் ஏன் அதை தேர்ந்தெடுக்கிறான் என்பதற்கு பல காரணங்கள் அல்லாஹ் அறிந்தவன் ஆனால் ஒரு சில காரணங்கள் நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது இந்த உலகத்தில் மிக புனிதமான ஆலயம் அங்கே இருக்கிறது அதை சூழ்ந்திருக்கக்கூடிய மக்கள் நல்லவர்களாக இருந்தால் அங்க ஒரு இறை தூதர் தேவைப்பட மாட்டார் எந்த ஊர் மக்கள் ரொம்ப கயவர்களாகவும் கெட்டவர்களாகவும் மோசமான காரியங்கள் ஈடுபடுகிறார்களோ அங்கதான் இறை தூதருடைய பிரச்சாரங்கள் தேவைப்படும் அந்த பிரச்சாரங்கள் முடக்கி விடப்படுகிற நேரத்தில் அந்த மக்கள் திருந்துவார்கள் மக்களையே நல்லா தேர்ந்தெடுக்கிறான்னு கேட்டா உலகத்துல எல்லாரையும் உட்கார வச்சு ரொம்ப மோசமானவங்க யாருன்னு கேட்டா ஒன்னா நல்ல பண்புள்ளவங்க யாரேண்டா சொல்லிருவாங்க இவங்க எல்லாம் நல்ல பண்பு செழிப்பாங்க பண்பா நடப்பாங்க உலகத்தில் மிக மோசமானவர்கள் யார் அப்படி கேட்டா அதையும் சொல்லுவார்கள் மக்கள் அனுபவ ரீதியாக இவங்க ரொம்ப கெட்டவங்க ஆனால் சரிப்பிளை இருக்கலாம் அல்லாஹ் போல ஆலமீனுக்கு தான் தெரியும் நுணுக்கமாக இவங்க தான் ரொம்ப கெட்டவங்க இவங்க தான் நல்லவங்க அல்லாட்டு போய் கேட்டா உலகத்துல ரொம்ப கெட்ட மக்கள் எங்க வாழ்ந்தாங்க அந்த நேரத்துல கேட்டா அல்லா சொல்ற மக்கால தான் வாழ்ந்தாங்க நரகத்துல ஒரு மனுஷனை கொண்டு போய் போட்டா அதுல பாதாளத்துல உள்ள வந்து ஆக கெட்டவன் அர்த்தம் நரகத்துல கீழே கீழே அப்படி மேல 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 வருவாங்க ஜென்னாவுல அப்படி கீழே இருந்து அப்படி மேலே போவாங்க ஜென்னாவுல உயரமா போக போக அந்தஸ்து கூடும் என்பது உயர்வான சொர்க்கம் நரகத்தை அது படு குழி அதல பாதாளத்துல தள்ளி விட்டா ரொம்ப பயங்கரமான குற்றம் பண்ணவங்க தான் ரொம்ப பாதாளத்துக்கு போவாங்க அந்த குழியில் இருப்பாங்க அந்த மக்களை பார்த்து யாரு இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டு அந்த சாபாக்களுக்கு முன்னாடி உள்ள நிலைமை எல்லாம் சொல்லி காட்டுறான் கோத்தும் நீங்க தான் நரகத்துல ஆக கீழே உள்ளவங்க உலகத்து உள்ளவங்க எல்லாம் நரகத்துல போட்டா ரொம்ப கடைசியில அடியில் அனுப்பிங்களே நீங்க தான் சுபான அவ்வளவு மோசமான காரியங்களை உங்க ஊர்ல நீங்க பார்க்க மாட்டீங்க ஒரு வாப்பா தன்னுடைய பிள்ளைய கடத்தரசுக்கு கொள்ளுவாரா

கௌரவம் அப்படி ஒரு கௌரவத்தை உலகமே பார்க்காது பொம்பளை புள்ள பிறந்த அல்லாஹ் சொல்றான் எல்லாம் அவங்க மௌத்தான புறம் சொல்ல அவங்க முன்னாடி வச்சு சொல்றான் சொத்த துஜும் உங்களுக்கு கருத்து போயிரும் யாரை பார்த்து யார் இருக்கிறார்களோ அப்ப லைவா குருவான் இறங்குது உங்களுக்கு பொம்பளை புள்ளா மோகம் கருத்துருமோ அவ்வளோ ஆம்பளை சிங்கமா நடப்பாங்க பொம்பளை புள்ள வெக்கமா ஒளிவார்கள் புள்ளையை கொண்டு போய் புதைச்சிட்டு நெஞ்சு மார்பை தள்ளி கொண்டு சந்தோஷமா வருவார்கள் எனக்கு பெண் வாரிசி இல்லை ஆண் சிங்கம் என்பார்கள் இப்படி ஒரு மௌட்டிக கொள்கையில தந்த புள்ளையை அதாவது கொலை செய்கிற அளவுக்கு மிக கொடூரமான மனிதர்கள் நினைக்கிறாங்க அப்படி நாலு பேர் உங்க ஊர்ல இருந்து எப்படி இருக்கும் ரெண்டு கொலகாரன் நின்னால பயந்து பயந்து இருப்பீங்க கஜிர் தொழுகி போற நேரம் பாப்பீங்க இருட்டா இருக்குதேப்பா எவனாவது வந்து பாஞ்சி மதியில இருந்து பாஞ்சி குத்திட்டான்னா என்ன ஊர்ல ரெண்டு கொலகாரன் தான் நீங்க பயப்படுவீங்க அந்த ஊரை பொறுத்தளவுல அவர்கள் கொலை செய்தார்கள் அப்ப அழாதவர்கள் தண்ட புல்ல துடிக்க துடிக்க சாகுற நேரம் எந்த வாப்பா பாத்திருப்பாரு ஐசியூல போய் வச்சு உங்க மகளை வச்சு

ரொம்ப முக்கியம் அதுக்காக வேண்டி தன் அவங்க போய் பயன் பண்ண புரியும் நினைக்கிறீங்களா பத்து குடிகாரன் உட்கார வச்சு நான் பேசுறேன் நீங்க கேப்பீங்க குடிகாரன் போய் பேசுறாரு ஒரு நல்ல நாலு பேர் உட்கார வச்சுல அவங்களுக்கு ஏதாவது புரியும் குடிகாரன் பேசலாமா குடி அந்த உயிர் அந்த ஊர்ல குடிக்காதவன் யாருன்னு கேட்கணும் ராத்திரி வாழ்க்கை நைட் லைஃப் அரபிகள் வாழ்க்கை என்னன்னா ராத்திரி தான் வாழ்வார்கள் என்ன பகல்ல எங்க பார்த்தாலும் மலைகளும் பாலைவனமும் அதான் தெரியுமா அவர்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சி எதுவும் தெரியாது ராத்திரிக்கு அவர்கள் நட்சத்திரங்களோட பேசுவார்கள் அந்த நட்சத்திரம் அந்த வானத்த வானம் அதாவது நட்சத்திரத்தெல்லாம் முழுக்க படிச்சு வச்சிருப்பாங்க அவங்க கீழே பாதை ரோட் போட்டாங்கன்னா நம்ம ரோட்ட தான் வருவோம் லைட் அடிச்சிட்டு ரோட் போட்டிருக்கிறாங்களா தார் போட்டிருக்கிறான்னு பாப்போம் அவங்க வானத்தை பார்த்து தான் போவாங்க ஓ இந்த நட்சத்திரம் எம்மன் பக்கம் இந்த நட்சத்திரம் இந்த மதீனா பக்கம் மக்காவுல இருந்து போற நேரம் ரெண்டு ஜெயிச்சி வரைக்கும் நம்ம இப்படி போனோமுட்டா அந்த பக்கம் குருநாகல் இந்த பக்கம் சிலாபம் மாறி மக்காவுல இருந்து இந்த பக்கம் போயிட்டாங்கன்னா எவனுக்கு போயிடுவாங்க இந்த பக்கம் போயிட்டாங்கன்னா மதீனா போயிருவாங்க அப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது ராத்திர தோட்டச் எப்படி இப்போ போட் போட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்கறதா வானத்தை பார்ப்பார்கள் அவர்களுக்கு நன்றாக வானத்தோட பரிச்சயம் இருந்தது அவர்களுக்கு ஒரு நாள் கூட ஜும்மா லேட்டா ஜும்மா மிஸ் ஆகல இன்னைக்கு சனிக்கிழமை நேத்து தான் எவமுல் ஜும்மா இன்னைக்கு எவமு சபு தான் தப்ப தப்பிட்டோம் நேத்து குத்துபா செய்ய கிடைக்கல எல்லாரும் பலிக்கு நம்ம குத்துபா செய்ய போற சொல்ல சொன்னாங்களா தெளிவாக ஜும்மாவை அவங்களுக்கு அவங்களுக்கு டைம் தெரியும் ஃபஜ்ர் என்றால் நீங்க டைமை பாப்பீங்க கிளாக்க பாப்பீங்க வாட்ச் பாப்பீங்க அவங்க வானத்தை பார்த்துட்டாங்கன்னா மகரிப் இஷா நீங்க புரியுவீங்களா மகரிப் இஷா வானத்தை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுங்க பாப்போம் துல்லியமா பிரித்தறிவார்கள் அவங்களுக்கு அப்படி வானத்தோட உறவு இருந்தது அவங்க நட்சத்திரத்தை நிலாவையும் பார்த்துட்டு நிறைய நிலாவை பார்ப்பாங்க அந்த பூரண சந்திரலாம் ரசிப்பாங்க அவங்க அந்த நட்சத்திரத்தை நிலாவையும் பார்த்து கவிதை படிப்பார்கள் அவங்க வந்து ஹوبي என்ன ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொன்றைக்கும் நல்ல கவிதை படிப்பாங்க அரபிகள் மாதிரி கவிதையில் தேர்ச்சி பெற்ற ஒரு அவங்க பேசினாலும் கவிதை ஏசினாலும் கவிதை பெருமாள் ஏச்சுவாங்க கவிதையாலே ஏச்சுவாங்க இங்க உள்ளவறி கவிதையாலே ஏச்சுவார் ஏதோ கலைப்பு வந்தா மீனவர்களை பார்த்திருப்பீங்க பாட்டு படிச்சிருப்பாங்களே கலை அகிசா யுத்தம் குடி தோன்றாங்க கவிதை படிக்கிறாங்க ரசூல்லா வேற ஒரு ஆள் படிக்கல பெருமானர் மக்கா மதியனாவுக்கு வர்றாங்க கவிதையில் வரவேற்பார்கள் அவர்கள் கவிஞர்கள் என்று சொல்ற அளவுக்கு அரபிகள் ஏன்னா கவிதர்கள் மொழியில மட்டும்தான் விளையாடலாம் எதுல விளையாட போறாங்க நம்ம சுற்றுப்புறங்கள் சூழல் பார்த்து ரசிக்கிற அளவுக்கு இல்லை எதுவுமே இல்லை அவர்கள் மொழியில் தான் சந்தோஷப்படுவார்கள் ஒட்டகத்துக்கு மட்டும் மேல இருக்குது உலகத்தில் எந்த மொழியிலும் அப்படி இருக்குமான தெரியாது வர்ணிக்கிற என்றால் அப்படி வர்ணிப்பார்கள் அந்த மாதிரி வர்ணன சக்தி படைத்தவர்கள் இன்னும் சொல்ல போன அரபிகளுடைய மொழி திறமை இப்போ கொழும்புல தமிழ் பேசுறதுக்கும் உங்க ஊர்ல தமிழ் பேசுறதுக்கு வித்தியாசம் வந்துடும் நீங்க சிங்கள மக்களோட நிறைய இருக்கிறீங்க நாளை சிங்கள வார்த்தை வந்துடும் கொழும்புல உள்ளவனுக்கு இங்கிலீஷ் வழங்கும் சிங்களமும் வழங்கும் தமிழ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு லாங்குவேஜ் வரும் இந்தியால உள்ள பல பேருக்கு தமிழே மறந்து போச்சு ஏட்ட இங்கிலீஷ் உள்ளுக்குள்ள நுழைஞ்சிட்டு அவன் முக்காவாசி இங்கிலீஷ்ல பேசி ரெண்டு வாரம் தமிழ்ல பேசுவான் அப்படி பல பேர் இருக்கிறாங்க ஏனென்றா அந்த அளவுக்கு ஒரு லாங்குவேஜ் இன்னொரு மொழி கலந்துட்டுவீங்க அந்த மொழிக்கு இடம் தெரியாம போயிடும் அரபிகளுடைய மொழிகளோட எந்த மொழியும் கலக்கவில்லை எந்த ஊருக்கு அவங்க போய் சாமுக்கு போய் உடனே வந்துருவாங்க அவர்கள் வேறு அந்நிய மொழிகளை கொண்டு வந்து தன் மொழியோடு சேர்க்கவில்லை அவருடைய எல்லாமே மொழி இருந்தது அந்த மொழி மேல அவர்கள் வெறி வைத்திருந்தார்கள் நீங்க ஊரடங்கு பேசுவீங்க

வேற எதையும் வைத்து நீ நான் என்றார்கள் என்ற அந்த அரபி தேசத்தை அவர்கள் அந்த மொழியை வைத்து தீர்மானித்தார்கள் அவ இரவா என்ன பண்ணுவாங்க பொம்பளை ஆட விடுவாங்க பொம்பளை ஆட விட்டுட்டு ஊத்துட்டு இந்த நட்சத்திரத்தை நிலாவையும் பார்த்துட்டு கவிதையை படிப்பார்கள் வர்ணித்து வர்ணித்து படிப்பார்கள் இதுதான் அவங்க ராத்திரி வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் அகம்பாவை முத்தி போச்சேன்னா ரெண்டு புள்ளைய சாகடிச்சிட்டு எனக்கு ஆம்பளை வாரிசு மட்டும்தான் பெருமை அடிப்பார்கள் பெருமை அடிக்க தெரிகிறது குடிக்க தெரிகிறது விபச்சாரம் செய்ய தெரிகிறது சரிப்பா நம்ம அழிவு நோக்கின்னு தலை போட்டாங்களே இந்த அழிவுல ஒரு பாதி மார்க்கமே இல்லாட்டி கூட ஒரு காவாசி